Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க. கிளச்சில் டுவெல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. மீட்ரு தற்போது வந்து ஓடுறதில்ல. வண்டியுடைய ரியர் டயருடைய கண்டிஷன் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். கிளச்சு, கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே ஃபுல்லாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. க்ரௌன் ஆயிலும் ரீசெண்டாக தாங்க மாற்றிருக்காங்க. வண்டியில் பைக் ஸ்டாண்ட் அவைலபிளாக இருக்குங்க. மியூசிக் செட் அவைலபிளாக இருக்குது. பம்பர் அவைலபிளாக இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் வாழப்பாடி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கத் அதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.